DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வு அமைக்க எங்கும் எதிலும் எப்பவும் முயற்சி எடுங்கள், அதற்கு எல்லை இல்லை காணும் என்ற தலைப்பில் நாங்கள் முயற்சியின்மை காரணமாகவும் முயற்சி எடுக்காமை காரணமாகவும் வாய்ப்புகள் பறிபோகின்றது. அப்போ எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் இல்லாமல் போகிற காரணம் முயற்சியின்மை. இந்த முயற்சி என்பது வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டால் சரி என்ற மாதிரி இருப்பது முயற்சி அல்ல. முயற்சி என்பது எனது ஒரு சமூகத்தில் நான் வந்து அதை செய்கிறேன் இதை சொல்லிவிட்டு உறுதிப்பாடு எடுக்கிற மட்டும் முயற்சி அல்ல. என்னால் அது முடியும் இது முடியும் நான் வந்து பங்களிப்பு செய்கிறேன் என்பதும் முயற்சி அல்ல. முயற்சியை எதை வச்சு முயற்சி எடுக்கிறீங்க, எதற்கு முயற்சி எடுக்கிறீங்க, அதை வச்சு அதற்கு தேவையான அவ்வளவும் எங்களிடம் இருக்கிறான் எங்களை தயார்படுத்தி கொண்டு முயற்சி எடுப்பதே உண்மையான முயற்சி. விண்ணப்பம் செய்வது, உறுதிப்படுத்துவது, பேச்சளவில் சொல்லுவது முயற்சி அல்ல. முயற்சி என்பது செயலளவில் எங்களை வளர்த்தி, எங்களை நிமிர்த்தி, எங்களை தயார்படுத்தி, எங்களை பக்குவப்படுத்தி நாங்கள் முயற்சி எடுத்தால் எதிலும் வெற்றி பெறலாம். ஒவ்வொருவரும் நமது நபரை உன்னிப்பாக கவனிப்பினோம். இப்போ என்னை சுற்றி ஒரு கூட்டம், ஒரு சமூகம் என்று சொல்ற மக்கள் இருக்கிறோம். அப்ப நான் என் வீட்டு கேட்டுக்கு வெளியில வந்தா அவர்கள் என்ன செய்வார்கள்? என்னை அவதானிப்பார். ஒன்று ஆடை அணிகலன்னு பார்ப்பேன், ரெண்டாவது சைக்கிளில் போறாரோ காரில் போறாரோ என்று பார்ப்பேன், மூன்றாவது இவர் அடிக்கடி போறார், எங்கே போறார், காலையில் எந்த வேலைக்கு போறார், அவன் என்ன வேலை செய்ய, எத்தனை மணிக்கு திரும்புகிற, யாரோட போற யாரோட வார, அவ்வளவும் அவதானிப்பார். அது சமூகத்தின் வேலை. விடுப்பு பார்ப்பது நாங்கள் அவைய கோரிக்கையில சமூகம் அப்படித்தான் எங்களை உன்னிப்பாக கவனிக்கும். ஏனென்றால் பிறகு சமூகம் தான் எங்களை நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையானா சமூகம், அந்த சமூகம் அப்படி அவதானிக்கிற சமூகம் தான் எங்களை சொல்ல போகும். அப்போ அந்த நல்ல சமூகத்தில் நாங்கள் என்னத்தை முன்னேற விரும்புகிறோம்ன்றதை பற்றியும் அதை முயற்சி பற்றியும் சில பாயிண்ட்ஸை உங்களுக்கு சொல்ல வைக்கிறோம். முன்னேற விரும்பி முயற்சி எடுக்கணும், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
முயற்சி எடுக்க விரும்பின் பயிற்சி எடுக்கணும். அது பற்றி என்னது முயற்சிங்க, அது பற்றி பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுக்க விரும்பினா தேவையான திரட்டம், என்னென்ன தேவை அந்த பயிற்சி. அடுத்த திரட்டும் போது சொந்தமாக திருத்த வேண்டும், திரட்ட வேண்டும். இன்னொரு ஆளுடைய வேண்டி பயிற்சி முடிய தாரன்னு சொல்லியோ முயற்சி முடிய தாரன்னு சொல்லியோ கொடுக்கலாம். சொந்தமானதை வேண்டி தரும். தங்கி இருத்தல் என்பது பின்னடைவை தரும், அதையும் கவனத்துக் கொள்ளும். அவை நீங்கள் எந்த விஷயத்தையும் முயற்சி எடுக்கிறீங்களோ இவ்வளவு விஷயத்தையும் திரும்பவும் சொல்றேன். ஒன்று, முன்னேற விரும்பின் முயற்சி எடுக்கணும். ரெண்டாவது, முயற்சி எடுக்க விரும்பினால் பயிற்சி எடுக்கணும். மூன்றாவது, பயிற்சி எடுக்க விரும்பினால் தேவையான திரட்டி போட்டு பயிற்சி எடுக்கணும். நான்காவது, திரட்டும் போது சொந்தமானது திரட்ட வேண்டும். கடன் வேண்டக்கூடாது, இரவல் வேண்டக்கூடாது, மாற்றாட்டே வேண்டக்கூடாது, உங்களோட சொந்தமாக இருக்கும். நான் அடுத்ததாக பிறரில் தங்கி இருக்கணும். அவங்களோட முயற்சி வெற்றி அளிக்கணும்னா இந்த அஞ்சுலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ நாங்கள் எடுத்துக்காட்டாக ஒரு கடையை நீங்கள் நடத்துறீங்கன்னு, ஒன்று நீங்கள் கடை போடுறேன்னா ஒன்று பலசர கடை போடுறீங்க, மரக்கறி கடை போடுறீங்க, எரிபொருள் விற்பனை கடை, இவ்வாறு. மற்ற தொழில்நுட்ப சேவையிலும் கடை போடுறீங்க, ரேடியோ திருத்துற, டிவி திருத்துற, ஃப்ரிட்ஜ் ஏதாவது இருக்கு. ஆகவே என்ன செய்யணும்னா உங்கள்ட்ட காசு இருக்கண்டா காசை வச்சு நீங்கள் கடை நடத்திடலாம். சொத்து இருக்க சொத்து வச்சு நீங்கள் கடை நடத்திடலாம். அப்போ கடை அமைய வேண்டிய அமைவிடம் தெரிவு செய்யக்கூடிய மூளை இருக்கும். வாடிக்கையாளர் நிறைவுபடுத்தக்கூடிய தொழில்நுட்ப அறிவால் உங்களோட பொருள் பற்றிய அல்ல சேவை பற்றிய தெளிவு இருக்கும், பலம் இருக்கும், முதிர்ச்சி இருக்கும். மற்ற வந்து முதல்ல போட்டால் கரைக்காம அதை வச்சுக்கொண்டு எடுக்கிற லாபத்தை வச்சு நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஆற்றலை வளர்க்கும். இவ்வாறு இருந்தால் நீங்கள் கடை போட்டு நடத்துகிற முயற்சி வெற்றி அளிக்கும். அவை ஒரு முயற்சி என்பது இவ்வாறு பின்னணியிலே இருக்கு. நாங்கள் எல்லாத்தையும் வளப்படுத்தி கொண்டு முயற்சி எடுக்கும்போது வெற்றி கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.